வணக்கம், தளிர் புரோமோட்டர்ஸ் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. திருப்பூர் பகுதியில் விற்பனைக்குள்ள ப்ராப்பர்ட்டியை பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி
திருப்பூர் நியூ திருப்பூர்லேருந்து அவினாசி வர வழியில் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. இந்த இடத்தோடைய அளவு 16 சென்ட்டு, 3 சைட்டாக இருக்குது. இது வடக்கு பார்த்தே இருக்குது. 3 சைட்டுமே ஒரே இணையாக அப்படியே வாங்கிக்கலாம். இந்த இடத்துடைய மதிப்பு இப்போது 6 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசி உடனடி கிரயம் பண்ணுறவங்களுக்கு விலை குறைச்சி தரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கோ அல்லது வீடு கட்டி வர்றதுக்கோ ஏற்ற இடம். இப்போ தான் டெவலப் ஆகிட்டு இருக்கிற ஏரியா. நல்லாவும் டெவலப் பக்கத்துல எல்லாம் நிறைய ஆயிருக்குது. விருப்பம் உள்ளவங்க நம்ம தளிர் ப்ரொமோட்டர்ஸுக்கு கால் பண்ணுங்கள். இந்த இடத்தோடைய தளிர் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரு 1222.
இந்த ப்ராப்பர்ட்டி தொடர்பான விவரம் பெற அழைக்கும் போது இந்த பதிவு எண்ணை நோட் பண்ணி வச்சுட்டு 9362688881 என்கிற எண்ணுக்கு அழைக்கவும். சொத்துக்களை வாங்குவதும் விற்பதும் வளர்ச்சிக்காகவே அமையட்டும். என்றும் ரியல் எஸ்டேட் சேவையில் உங்களுடன் தளிர் குழுமம். நன்றி, வணக்கம்.